வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 19. மூன்று விஷயங்கள் பேச வேண்டும் என்று சொன்னதும் அவனது பார்வை கூர்மையாகியது. சரி சொல்லு என்றான். அத்தை கொஞ்ச நாள் முன்னாடி என்கிட்ட பேசினாங்க. எப்போ? ஒரு வருஷம் இருக்கும். அதுவே இப்பதான் என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சா? சரி சொல்லு. அத்தை என்கிட்ட பேசினாங்க, உங்களை பத்தி, நம்மளை பத்தி. நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு அவங்க ஆசைப்படுறதா சொன்னாங்க என்று சொன்னவள் அவளது அத்தை அவளிடம் கடைசியாக கண்ணீரோடு சொன்னதை இப்போதும் நினைத்து பார்த்தாள். என் பிள்ளை நல்ல ஞானத்தோட இருக்கணும்னு தான் அவனுக்கு அகத்தியன்னு பேரு வச்சேன். ஆனா அவன் இப்படி சம்சாரி வாழ்க்கையே வாழாம இருக்கிறத பாக்குறதுக்கா அவனை பெத்தேன்? என் பிள்ளைய கடைசி வரை இப்படியே வச்சிடாதம்மா என்று அவர் அழுதது இன்னும் அவள் கண்களுக்குள் நின்றது. அவரிடம் அதை சொல்ல, அதுக்கு இப்ப என்ன, இது எப்பவும் சொல்றதான அர்ப்பணா? இல்ல, அவங்க சொன்னதை சொன்னேன். அவங்க சொன்னதால சொல்றியா, இல்ல அவங்க சொன்னதை ஏத்துக்கிட்டதால சொல்றியா? தெரியல. அப்புறம் என்ன தப்பா தப்பா நினைக்க மாட்டாங்களே, சொல்லு. நான் அவன என்று ஆரம்பிப்பதற்குள் கண்ணீர் வந்துவிட்டது. அழாம சொல்லு அர்ப்பணா. நான் அவனை பார்த்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி என்றாள். புரியல. அவனை, அந்த பாலாவை பார்த்தேன். யாரு? உன்னோட எக்ஸ், சாரி மனோவோட. மனோ என்னோட குழந்தை மட்டும்தான். சரி சொல்லு, எங்க பார்த்த? எப்பவும் போல சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன், அங்கதான் அவனை பார்த்தேன். எனக்கு அடையாளம் தெரியல, அவன் தான் என்கிட்ட வந்து பேசினான் என்று அன்று நடந்ததை எல்லாம் விவரித்தாள். ஹே அர்ப்பணா என்று சத்தமாக யாரோ தன்னை அழைத்தது பார்த்து திரும்ப அவள் பாலாவை நிச்சயமாக எதிர்பார்க்கவில்லை. அவள் அரண்டு விழிக்க, அர்ப்பணா தானே நீ, அந்த காலேஜ்ல தான் படிச்சியே என்று கேட்க அவள் அமைதியாக அவனை பார்த்தாள். கல்லூரியில் படித்தபோது அரும்பு மீசையோடு திரிபவன் இப்போது சற்றே பெரிய மனிதனாக தெரிந்தான். ஆனால் இன்னும் அதே வசீகரிக்கும் சிரிப்பும் ஆளை மயக்கும் பேச்சு மட்டும் குறைச்சல் இல்லை என்று நினைத்துக் கொண்டாள். யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்று அவள் வெட்டி பேச, அர்ப்பணா என்ன மறந்துட்டியா, நாம அப்படியா பழகிருக்கோம் என்று அவன் அவளை நெருங்கி அவள் காதோரத்தில் சொல்ல அருவருப்புடன் பின்வாங்கியவள், கொஞ்சம் வழி விடுறீங்களா பிளீஸ் என்றாள். என்ன அர்ப்பணா இப்படி பேசுற? அந்த நாளை என்னால இன்னும் மறக்கவே முடியல. எத்தனை நாள் அந்த வீடியோவை பார்த்து கிறங்கிருக்கேன் தெரியுமா? மிஸ்டர், யாரையாவது கூப்பிடணுமா? செருப்படி வாங்காம இங்கிருந்து போயிடுங்க என்றாள். ஹேய் சில் பேபி, எப்பவும் அந்த கிறக்கம் எனக்கு போகல டாலி. பேட்சப் பண்ணிக்கலாமா? நீ ஃப்ரீயா இருக்கியா? வார்த்தையை அளந்து பேசுங்க, எனக்கு கல்யாணம் ஆகிருச்சு. சோ what, நான் தானே ஃபர்ஸ்ட், அது மாறாதுல்ல பேபி. உன் புருஷன் எப்போ உனக்கு செகண்ட் தானே. எனக்கு கிடைச்ச சுகம் அவனுக்கு கிடைக்குமா என்ன? இல்ல எனக்கு கிடைச்ச வர்ஜின் அர்ப்பணா அவனுக்கு கிடைச்சாலா என்ன? I am the first one. உன்னை அணு அணுவா ரசிச்சது அனுபவிச்சது எல்லாமே நான் தானே. சி பொறுக்கி நாயே தள்ளுடா என்று கண் கலங்கி இருந்தாள். சில் பேபி சில், இப்ப நீ கோபத்துல பேசுற. வீட்டுக்கு போய் நல்லா யோசிச்சு பாரு, கண்டிப்பா எனக்கு கால் பண்ணுவ. இதான் என்னோட நம்பர் என்று அவளது பைக்குள் திணிக்க, அன்னைக்கு தர்மடி வாங்கிட்டு ஜட்டியோட உட்கார்ந்தது மறந்து போச்சா மிஸ்டர் பாலா என்று அவள் சீர, இதெல்லாம் இல்லாம லைஃப்ல என்ன த்ரில் பேபி? அன்னைக்கு எப்படியோ மாட்டிட்டேன், பட் இனிமே அப்படி நடக்காது. கேர்ஃபுல்லா சேஃபா ப்ளே பண்ணலாம். சீக்கிரம் கால் பண்ணு, உன் காலுக்காக வெயிட் பண்ணுவேன் என்று சொல்லி அவளது கன்னத்தை தட்டி சென்றான். அதை சொல்லி முடித்தவள் விடாமல் அழுக, அர்ப்பணா அழாத என்று அகத்தியன் அவளை தேற்ற, சாரி உங்ககிட்ட மறைச்சதுக்கு. அந்த போன் நம்பர் இருக்கா? அந்த போன் நம்பர் இருக்கா? கொடு. தெரியல, ஹேண்ட்பேக்ல இருக்குதான்னு பாக்குறேன் என்று தேடி எடுத்து அவனுக்கு கொடுத்தாள். அதை பார்த்தவன் வாங்கி தனது மொபைலில் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதை கிழித்து போட்டான். இனிமே இது உனக்கு வேணாம், அவனை நான் பாத்துக்கிறேன், சரியா? அப்போ சிரி என்றான். ஆனால் அவள் இன்னும் அவன் பேசியதை எல்லாம் நினைத்து அமைதியாக இருக்க, அப்போ அந்த மூணாவது விஷயம், பெங்களூருக்கு எதுக்கு போன என்று அவன் நேரடியாகவே கேட்டான். உங்களுக்காக என்று சொன்னவள் அவ்வளவுதான் பேச்சு முடிந்தது என்பது போல் படுக்கையிலிருந்து எழுந்து கொள்ள அவளது கையை பற்றி தடுத்து விட்டான். நான் இன்னும் பேசி முடிக்கல அர்ப்பணா என்று அவளை தனக்கு இன்னும் அருகே இழுத்து அமர வைக்க அவள் அவனை கலவரமாக பார்த்தாள். எனக்காக போனேன்னு தானே சொன்ன, அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்று அவள் உள்ளங்கையில் வரைந்தபடி கேட்க அதில் நெளிந்தவள் பிளீஸ் என்று உருவிக்கொண்டு எழுந்து கொள்ள அவசரமாக அவளை தாவி பிடித்தான். அதுக்கு என்ன அர்த்தம் அர்ப்பணா என்று அவளை தன் கை வளைப்பிற்குள் கொண்டு வந்தான். பிளீஸ், நான் கீழே போகணும், அத்தை தேடுவாங்க. தேட மாட்டாங்க, எனக்கு பதில் சொல்லிடு. காதல் ஒரு வரம், அந்த வரம் கிடைச்சும் நான் இத்தனை வருஷம் தவ இருந்திருக்கேன், அதுக்கான பலன் இப்ப எனக்கு கிடைக்கணும் என்று அவளை இறுக்கி அணைக்க, பிளீஸ் விட்டுடுங்களேன் என்று கண்ணீர் சிந்தியது அவள் கன்னத்தில். சரி, ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு சரியான பதில் சொல்லிடு. இதுக்கு மேல உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
என்று சொன்னதும் அவனது கைகள் அவளை அளவிட ஆரம்பித்தது. அவளுக்கு ஏதோ புரிவது போல இருந்தது. ஆனால் தப்பிக்க முடியவில்லை. நான் உன்னை ஃப்ராக்ல பார்த்திருக்கேன், அப்போ நீ என்ன மாமான்னு கூப்பிடுவ. பாவாடை சட்டை போட்டப்பவும் என்ன மாமான்னு கூப்பிட்டுருக்க. தாவணியில பார்த்திருக்கேன், அப்ப மாமான்னு கூப்பிடுமேன்னு கூப்பிடுவ. புடவை கட்டி பார்த்திருக்கேன், அப்பவும் மாமான்னு கூப்பிடுவ. உனக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டியே ஆனதுக்கு அப்புறம் என்ன மாமான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்க. மனோ பிறக்கிறப்ப வழியில துடிச்சியே, அப்ப கூட மாமா நான் செத்துருவேணும்னு பயமா இருக்குன்னு சொன்னேன். இப்ப கொஞ்ச நாளா நீ என்ன அப்படி கூப்பிடுறது இல்லையே, அதுக்கு என்ன காரணம்? பதில் சொல்லிட்டு போ என்றான். அவனது கரங்கள் இன்னும் அவளை ஆராய்ந்து கொண்டிருக்க, கூப்பிட முடியல என்று அவசரமாக அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள, அவ்வளோ ஈஸியா விட்டுற மாட்டேன் உன்னை என்று அவளை தன் புறமாக திரும்பி அணைத்தவன், ஏன் சொல்ல முடியல என்றான். தெரியல. எனக்கு உண்மைதான் வேணும், பதில் வேணாம் என்று அவளை நெருங்க, பிளீஸ் விட்டுருங்க என்று நடுங்க ஆரம்பித்திருந்தார். விட முடியலடி என்று ஆதங்கமாய் சொன்னவன் அவளை இழுத்து இதழை அணைத்திருந்தான் கணவனாக. அவள் அத்தனை அழுதிருந்தாள் அந்த முத்தத்தில். அவன் விடுவித்த போது அவன் காலடியில் தோய்ந்தமர்ந்தவள் முகத்தை மூடிக்கொண்டு அழ அவள் அருகே அமர்ந்தவள், என்னால உன்னை இப்படியே விட்டு வைக்க முடியாது அர்ப்பணா. உன் வாழ்க்கையை நீதான் வாழ செய்யணும். எனக்கு சேவை செஞ்சே காலத்தெல்லாம் நினைக்காத, என் கூட வாழ்ந்துடு. உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன் தயக்கம் எல்லாம் விலகி நீயே சொல்ற வரை உன்னை தொந்தரவு பண்ணல. நீ எப்படி இருக்கியோ அப்படியே என்கிட்ட வந்துரு, எனக்கு அது போதும். எப்போ நீ பெங்களூர் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கியோ, இதுக்கப்புறமும் நான் சும்மா இருப்பேன்னு நினைக்காத என்று அவளது உச்சியில் இதழ் பதித்துவிட்டு படுக்கையில் சென்று விழுந்து விட்டான். இத்தனை வருடங்களில் இதுவே அவனது முதல் தொடுகை. இருவருமே உணர்ச்சி வசப்பட்டிருந்தனர். நடுக்கத்தோடு இன்னும் விம்மிக் கொண்டிருந்தாள் அர்ப்பணா. சற்று நேரம் அழுது தீர்த்து மூச்சை இழுத்து விட்டவள் பாத்திரம் சென்று முகத்தை கழுவிக்கொண்டு வெளியே வந்தாள். அவன் நெற்றியில் மேல் கண்களை மறைத்தபடி கையை வைத்து படுத்திருந்தான். அமைதியாக கீழே சென்றவள் மதியம் சாப்பாட்டிற்கு சாதம் வடித்து வைத்துவிட்டு வெளியே தனது அப்புவுடன் அமர்ந்து விட்டாள். அகத்தியனிடம் இனி மறைப்பதற்கு என்று எதுவும் இல்லை. ஆனால் அவனை மறுப்பதற்கும் இனி வழியில்லாமல் செய்துவிட்டான். தானாக அவளை எடுத்துக்கொண்டவன் இனி ஒருபோதும் அவளை விடமாட்டான் என்று தோன்றியது. அவளால் முடியுமா என்றுதான் தெரியவில்லை. ஒரு ஆணின் முதலும் கடைசியுமான காதலி மனைவிதான் என்றால் அதைவிட ஒரு பெரிய வரம் ஒரு பெண்ணிற்கு இல்லை. அர்ப்பணா கூட அதே வரம் பெற்றவள்தான். ஆனால் அதை அனுபவிக்க தனது தகுதி இல்லை என்று இன்று வரை அவனை தள்ளி வைத்திருக்கிறாள் என்பதுதான் உண்மை. அவன் மேல் அளவு கடந்த நேசமும் காதலும் இருக்கிறது என்றாலும் ஏற்கனவே வேறு ஒருவனுடன் உறவு வைத்துக் கொண்டு அதன் மூலம் குழந்தையும் பெற்றுக்கொண்ட பின் அகத்தியன் மேல் வரும் நேசம் கொஞ்சமும் தகுதியானது அல்ல என்று நினைத்தாள். மறுமணம் என்பது வேறு, ஆனால் தான் சீரழிந்து வந்தபோது அவன் தனக்கு துணையாய் நின்றது என்பது வேறு. அவளும் அவனை இப்போது காதலிக்கிறாள் என்றாலும் அவனது காதலுக்கு முன் அவளது நிலை அருவருப்பாகவே தோன்றியது. யோசனையிலேயே அன்றைய பொழுது கழிய அகத்தியனோ அவளை அதன்பின் தொந்தரவு செய்யவில்லை.
ரூபாவிற்கும் ஸ்ரீதருக்கும் இந்த புதிய தொடக்கம் மனதிற்கு நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. அவர்கள் இருவரும் இன்னும் அதே நிலையில்தான் இருந்தனர். அந்த வார இறுதியில் எங்கேயாவது வெளியே செல்லலாம் என்று அவன் சொல்ல அவள் வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். சரி, படம் பார்க்கலாம் என்று வெள்ளி இரவு ராத்திரி டிவியில் படம் பார்த்தனர். அவர்கள் பார்த்த படத்தில் கதாநாயகி ஏற்கனவே ஒருவனால் காதலித்து ஏமாற்றப்பட்டு திரும்ப இன்னொருவனை காதலித்து மணந்து கொள்கிறாள். அதை பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீதர், இதெல்லாம் படத்துல மட்டும்தான் பாப்பியா, நெஜத்துல எதுவும் செய்ய மாட்டியா என்று நேரடியாகவே கேட்க அவனை ஒருமுறை திரும்பி பார்த்தவள் எதுவும் பேசாமல் தொலைக்காட்சியிலேயே கவனம் வைத்திருந்தாள். உன்கிட்டதான் கேட்கிறேன் ரூபா என்று அவன் மறுபடியும் கேட்க, வெர்ஜினிட்டினா அதாவது கன்னித்தன்மைனா என்ன ஸ்ரீதர்? ஏன் கேக்குற, உனக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்களேன். உடலுறவு வச்சுக்காத ஒரு நபர் வெர்ஜின். அப்படியா? உடலுறவு வச்சுக்கலனா வெர்ஜினா? நீ என்ன கேக்குறேன்னு புரியுது. செல்ஃப் பிளஷர், மாஸ்டர்பேஷன் எல்லாம் வேற டிபார்ட்மெண்ட். அதை பத்தி நான் குழப்பிக்கவே இல்லை. உடலுறவு வச்சுக்கிட்டா கன்னித்தன்மை போயிடுச்சுன்னு அர்த்தமா? விருப்பமே இல்லாம ஒரு பொண்ணு வெர்ஜினிட்டி இழந்துட்டா அப்பவும் அவ கன்னித்தன்மை போயிடுச்சுன்னு அர்த்தமா? வெர்ஜினிட்டி அப்படின்ற கான்செப்டே தப்புன்னு நினைக்கிறவனா. பொண்ணுங்களுக்கு தான் ப்ரூவ் பண்ண முடியும், பசங்களுக்கு பண்ண முடியாது. அப்போது எப்படி ஈக்குவாலிட்டி கொண்டு வரும்? நீங்க இப்படி சொன்னதால நான் ஒரு டவுட் கேக்குறேன். என்ன டவுட்? சப்போஸ் நான் உங்களை ரேப் பண்ணிட்டேன்னு வச்சுக்குவோம், அப்போ உங்களை என்ன சொல்றது? Virgin or not?